வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பள்ளி கல்வித்துறையில் சில முக்கியமான தகவல்கள் தினசரி வந்து கொண்டே இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆசிரியர் உண்டான முதுகலை பட்டதாரிக்கு உண்டான தேர்வை தள்ளி வைக்கணும். தமிழக ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றி ஒரு சில தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி தேர்வு பற்றியும் பார்க்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு TN TET தொடர்பான விவகாரம் மீண்டும் உச்சநீதிமன்றத்துடைய கவனத்திற்கு வந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செய்யப்பட்டதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸோ அந்த ரிவ்யூ பெட்டிஷன் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. ஸோ இதில் TETல வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு மனு ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு அல்லது வழங்கிய தீர்ப்பு குறித்து மறுபரிசீலனைகள் செய்ய கோரும் நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இது வந்து TETல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்பங்கள் வரும். TET தேர்வில் என்ன மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சில தீர்ப்பும் வர இருக்கு. பொதுவாக ஒரு தீர்ப்பில் பிழைகள் இருப்பதாகவோ அல்லது புதிய ஆதாரம் கிடைத்துள்ளதாக உணரும் பொழுது சம்பந்தப்பட்ட தரப்பினர் சீராய்வு மனு தாக்கல் செய்வது வழக்கம்தான். அதனால TET தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் என்ற மதிப்பெண்களுடைய விகிதத்தை குறைக்க போறாங்க. 75 மதிப்பெண்கள் எடுத்தா TET தேர்வுல பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை விரைவில் நாம எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதுதாங்க தற்சமயம் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தகுதி தேர்வுக்கு உண்டான ஒரு முக்கியமான அப்டேட்டு. தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அலாட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. விரைவில் அதுவும் தொடங்கப்படுங்க. அடுத்து நீங்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி PGTRB. So இந்த PGTRB உடைய தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறது. அரசு மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள 1996 வேகன்சிஸ் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி செப்டம்பர் 28லேருந்து அக்டோபர் 12 வரைக்கும் மாற்றினாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. புதிய சிலபஸோடைய காரணத்தினால இதை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணணும். புதிய சிலபஸோடைய வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ ஆசிரியர் தேர்வில் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வுக்கு தயாராக 3 வார கால அவகாசம் வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் வழக்கு போட்டிருந்தாங்க. வழக்குடைய இறுதி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்களுடைய தேர்வு தேதிகள் மாற்றி அமைக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. என்னைக்கு மாற்றி அமைக்கப்படும் அப்படின்ற மாதிரி இன்னும் எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இதுவரை வரல. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஓரிரு வாரங்கள்லிருந்து 5 வாரங்கள் வரை தேர்வுகள் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்றத நிச்சயமாக நாம அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். இதை தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று சில தேர்வுகள் பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷை சந்தித்து கோரிக்கை விடுத்தன. இந்த சூழ்நிலையில் முதுகலை ஆசிரியர் தொடர்பான தேர்வு கூட்டம், ஆலோசனை கூட்டம் எல்லாமே நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் விரைவான முடிவுகள் எடுக்கப்படும். ஸோ திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு இதற்குண்டான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ TRBயில் 2013 TET pass பண்ணவங்களுக்கான போஸ்டிங் போட இருக்காங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.